அத்தை நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஆ ஏன்?
நான் சாமான் கழுவிக்கிறேன், நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க.
இல்லை இல்லை, நான் கழுவிக்கிறேன்.
ஆ
நான் அரிசி கொ இது துணி கொஞ்சம் ஊற வச்சுக்கிறேன்.
ஆ சரி.
அது போட்டு துவச்சி போட்டுட்டு வத்த மிளகா கொஞ்சம் மேலே காய் வை, கொஞ்சம் தூள் அரைச்சிட்டு வரணும்.
ஆ சரிங்க அத்தை.
அந்த சின்ன சின்ன வேலையை செய்ய, நான் இதை பார்த்துக்கிறேன்.
ஆ சரிங்க அத்தை.
போய் வா. ஆ ஆ சரி, சீக்கிரம் வா.
ஆ சரி.
இரு. ஏன் நான் வந்துக்கிறேன் போம்மா.
இருங்க இருங்கக்கா, இருங்க, இது ஒன்றரை போய்.
காரம் கையெல்லாம் காய வச்சு குழந்தைக்கு அடிப்பா போ, நான் வந்துக்கிறேன் போ.
மாமா எங்க அக்கா?
மாமா இங்க இதுக்கு போய்க்கிறாங்க, கடைக்கு வாங்கி வரத்துக்கு, செலவாய் வரத்துக்கு போய்க்கிறாங்க.
இது உணத்துறதுக்கு எல்லாம் அதுக்குள்ள முடியுங்க.
கையை கா நான் வந்துக்கிறேன் போம்மா.
சரிங்க.
ஆ ஆ
தம்பி எங்க?
தம்பி உள்ளக்கிறாம்மா தூக்கின்னு.
ஆ சரி.
ஆ ஏம்மா நான் துவைச்சிக்கிறேன் விடுமா. தம்பி
பரவாயில்ல, நீ நான் துவச்சிக்கிறேன். ரெண்டு துணி தான் நான் துவச்சிக்கிறேன்.
தம்பி அழுந்துனுக்குறான், போய் தூங்கினுந்தான் அழுந்துனுக்குறான், போ நான் துவைச்சிக்கிறேன்.
ஆ ஆ அழுந்துன்னுக்குறானா? சரி, ரெண்டு துணி தான் நான் துவச்சிடுறேன், விடுங்க.
ஆ ஆ ஏழு நாம் எல்லாம் ஒன்றா ஒத்தாசே இருக்கிறோங்கல்ல, ஒன்றுக்கு ஒன்று நான் செஞ்சுக்கிறேங்க போம்மா. ஏழு.
ம்
ரம்யா, கொஞ்சம் காசு தேவைப்படுது, கொஞ்சம் காசு கொடுமா. உங்கள் அண்ணா எதுக்கும் கேட்டாங்க, என் கையில் இல்லை, கொடு, நான் அப்புறமா கொடுத்துட்றேன்.
ம் ம் எவ்வளோ நீ?
ஒரு நூறுரூபா இருந்தால் கொடு.
நூறு ரூபாவா?
ஆ ஆ
நூறு ரூபாய் கூட இல்லையா உங்ககிட்ட?
இல்லைம்மா.
சொல்றது இல்லையா என்கிட்ட இல்லைன்னா நான் கொடுத்துப்பேன்ல.
சரி, அதுக்கு தான் கேட்குறேன், கொடு.
ஓ எப்பா, ஏன் நீ நூறு ரூபாய் கூட இல்லைன்னு இல்லாத நிலைமை இருக்கிறீங்க.
ஆ ஆ இந்த அதுக்கு தான் நான் கேட்கறேனே, கொடுங்க.
இந்தாங்க நீ ஐநூறு ரூபாய் இருக்குது, செலவுக்கு வச்சுக்கோங்க.
சரி, நான் அப்புறம் வந்து கொடுக்குறேன்.
ஒன்றும் தேவையில்லை, என்கிட்ட இருக்குது நான் கொடுக்குறேன், வச்சுக்கோங்க செலவுக்கு.
சரிம்மா, சரி நான் போய் வந்துடுறேன் இரு.
ஆ சரிங்க. ஆ சரி.
அம்மா மருமகளே, நான் அங்க போ.
சொல்லுங்க அத்தை, சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேம்மா, நீ சாப்பிட்டியா?
ஆ ஆ நான் சாப்பிட்டேன்.
ஆ சரி அம்மா, அங்கே ஒவ்வொரு பிள்ளைக்கு மருமிச்சு வைக்கிறாங்களா, கூப்பிட்டுக்கிறாங்க.
சொல்லுங்க அத்தை. ஆ ஆ போயிட்டு வாங்க.
நான் போய் வந்துடுறேன், நீ பிள்ளை பார்த்துன்னு இரு.
ஆ ஆ ஆ
உன்னை அகந்தா குடியம்மா, எப்படி சும்மா போகிறது?
எதுவும் இல்லையா உங்ககிட்ட?
ஆ இல்லை, ஒரு செயின் கூட போட்டுன்னு போய் பார்த்துன்னு வந்துடுறேன்.
ஆ ஆ இருங்க இருங்க இருங்க, நான் தரேன், இருங்க, என்கிட்ட இருக்குது, நான் தரேன்.
சும்மா கவுரா இருக்குது. ஆ ஆ நீ வீட்டான் பார்த்து பத்திரமா இரு, நான் போய் வந்துடுறேன்.
ஆ ஆ ஆ சரிங்க அத்தை.
ஆ ஆ ஆ ஆ
இந்தாங்க அத்தை, எது பிடிச்சிக்குதுன்னு பாருங்க.
இரு இரு இரு.
இந்த இது இருக்குது பாருங்க.
ஆ ஆ ஏ இரு.
ம் ம் நல்லா இருக்குது.
என்ன கண்ணாடி பாக்கெட்டா எப்படி இருக்குதுன்னு?
ஆ பாருங்க பாருங்க பாருங்க.
ஆ எனக்கு ஏற்ற மாதிரி இருக்குது இல்லை?
ஆ ஆ ம் ம் நல்லா இருக்குது.
ஆ பாரு. ஆ ஆ எனக்கு எனக்கு தர மாதிரி இருக்குது.
ம்
சரி நான் போய் ஆ சரி நான் போய் வந்துடுறேன்.
ஆ நல்லா இருக்கு. போட்டுன்னு போங்க. ஆ ஆ சரிங்க அத்தை.
பார்த்து பத்திரமா இரு.
ஆ சரிங்க அத்தை. போயிட்டு வந்துட்டீங்களா அத்தை?
போயிட்டு வந்துட்டேன்.
ஏன் அப்படி இருக்கிறீங்க? ஏன் அத்தை என்ன
சொல்றதுக்கே தயக்கமாக்குதுமா.
என்ன அத்தை நமக்குள்ள போய் என்ன இருக்குது சொல்லுங்க. ஏன் சொல்லுங்க அத்தை, ஏன் அழுற மாதிரி இருக்கிறீங்க?
நீ நேக்க கொடுத்தல, அது எங்க தெரியாம விட்டுட்டேன்.
ஆமா
எங்க உளுந்து கலந்து உளுந்து போய்க்குதுமா. நான் என்ன பண்ணிட்டோம்? போகும்போதெல்லாம் இருந்துச்சு, வரும்போது சாப்பிட்டு வர்றது கூட்டத்துல என்ன ஆச்சுன்னு தெரியல, விட்டுட்டேன்.
ஏத்த இவ்வளோ பெரிய மனுஷன் இருக்கிறீங்க, ஒரு நகையை பத்திரமா எடுத்துன்னு வர தெரியாதா உங்களுக்கு? ஆ? கழுத்துல இருக்கிற நகை எப்படி கீழே விழுந்துக்கும்? ஆ? அழாதீங்க. இப்ப நான் உங்களுக்கு கொடுத்தேன்ல, பத்திரமா போய் போட்டுன்னு வருவீங்கன்னு சார் சொல்லி கொடுத்தேன் நானு. தொலைச்சிட்டு வந்துட்டேன் சின்ன பிள்ளை மாதிரி வந்து வ- என்கிட்ட வந்து அழுந்துன்னுக்குறீங்களே, எப்படி? என்கிட்ட வந்து அழுந்தா எப்படி என்ன ஆகும்? எதுக்கு இப்படி எல்லாம் பண்றீங்க? இதுக்குதான் நீங்க எல்லாம் கருதா? இது வேணும், இந்த இந்த ஃபங்க்ஷன் நடக்குது, இந்த நகையை கொடு, காசு இல்ல செலவுக்கு குடுமா, நான் அப்புறம் கொடுத்துட்றேன் அப்படின்னு அப்படியே தொந்தரவு பண்ணி தொந்தரவு பண்ணி அப்படியே டார்ச்சர் பண்றீங்க. இது வேணும் அது வேணும் இது குடு அது குடுன்னு சொல்லிட்டு இருக்க விடுறது இல்ல. இப்ப வந்து அழகா தொலைச்சிருச்சு தொலைச்சிட்டு வந்துட்டேன் அப்படின்னு வந்து சொல்றீங்க. எப்படி இப்படி இருந்தா? ஆ? எல்லாம் ஒத்துமையா இருந்தா எல்லாம் உ- உதவியாப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா நீங்க உபத்திரம் கொடுத்துட்டீங்க. எப்படி எப்படி இதுக்கு மேல நான் இந்த வீட்டுல இருக்கிறது? ஆ? பத்திரமா கு- வச்சு எடுத்துன்னு வருவீங்கன்னு தான் அவ்வளோ பேர் அஞ்சு சவரன் நகை நெக்லஸை நான் கொடுத்து அனுப்புனேன். தொலைச்சிட்டேன்னு நான் சொல் தொலைச்சிட்டீங்களா இல்ல நீங்களே தெரியாம எடுத்து வச்சுக்கினீங்களா? யாருக்கு தெரியும்? ஆ? கூட்டு குடும்பத்தோட இருந்தா நல்லா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி எங்க வீட்டுல கட்டி கொடுத்தாங்க. ஆனா நீங்க பண்றீங்க பாத்தியா இல்லையா வேலை? உதவி செய்யறதுல எதுவும் நான் குறை சொல்ல, எல்லா வேலையும் இழுத்து பொண்ணு செய்றீங்க, என்ன ஒரு வேலை செய்ய விடுறது இல்ல சரிதான். ஆனா காசு பண விஷயத்துல என்ன நிம்மதியாக்க விடுறீங்களா? இது வேணும் குடுமா, அது செலவு நான் கொடுத்துட்றேம்மா, நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி பாருது, அது அப்படியே விட்டுறது. காசாக்கட்டும் நகையாக்கட்டும். இப்ப நகையை தொலைச்சிட்டு வந்து நிக்கிறீங்க. ஏம்மா இதுக்கு மேல எல்லாம் உங்ககிட்ட இருந்தா என்ன அப்படியே பிச்சு மேய்ஞ்சு எடுத்துருவீங்க, என் கழுத்துல இருக்கிற செயினை கூட புடுங்கிடுவீங்க. நான் இதுக்கு மேல இல்ல, நான் கிளம்புறேன்.
நம்ம மானம்மா தெரியாம பண்ணிட்டேம்மா.
ஏம்மா இந்த உங்களோட இருந்தேன்னு வச்சுக்கோ, கூட்டு குடும்பம் கூட்டு குடும்பம் நல்லா வச்சாங்க எனக்கு எங்க அப்பா அம்மா வந்து கட்டி கொடுத்தாங்க கூட்டு குடும்பத்துல.
நான் எப்படியாவது கூட நான் நான் எப்படியாவது கொடுத்துருமா.
இப்ப படுற கஷ்டத்தை பாரு. அஞ்சு சவரம் இந்த காலத்துல அஞ்சு சவரம் எவ்வளவு ஆகும் தெரியுமா?
வீட்டை வீட்டை விட்டு பிரிஞ்சு போகாதம்மா.
ஆமா பிரிஞ்சு போகாதீங்க.
மானம்மா
அப்படியே நீங்க கேக்குறதெல்லாம் கொடுத்து கொடுத்து அப்படியே நீங்க தொலைச்சிடுறன்ற பேர்ல ஒளிச்சு வச்சுன்னு இருங்க.
மானம்மா எம்மா கெட்ட பேருமா, கெட்ட பேர் ஆயிடும், மானம்மா போகாத வானம்மா போகாதம்மா.
எப்ப நான் இல்ல இல்ல சாமி. ஆளு. நான் போறேன். என்னால உங்களால எல்லாம் இருக்க முடியாது. நான் தனியா போய் ஜாலியா இருந்துக்கிறேன்.
வானம்மா, போகாதம்மா, வானம்மா, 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 வானம்மா.
ஆ, விடுங்க அத்தை. சும்மா போறேன். சாமி, ஒரே ஆள் எல்லா வேலையும் செய்யுது, எவ்வளவு கஷ்டமா இருக்குது.
யாரும்மா அது உள்ள இருக்கிறது? வாமா வெளியே.
வீட்டு ஹவுஸ் ஓனர் வந்துட்டாங்க பழகுது. வீட்டு வாடகை தான் கேட்பாங்க. வாங்கம்மா, சொல்லுங்கம்மா.
ஏம்மா இத்தனை நாள் வீட்டு வாடகை வரல?
கொஞ்சம் கஷ்டமா இருக்குதும்மா. நான் ஒரு வாரத்தில் திருப்பி கொடுத்துட்றேம்மா.
ஏன் கஷ்டம்? கரெக்டாக மாதம் மாதம் கொடுத்துன்னு இருந்தீங்க, இப்போ வரலன்ட்டு தான் நான் வீட்டை தேடி வரேன். என்ன காரணம்மா?
ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்சம் க வே வேற செலவுக்கு நாங்கள் எடுத்துக்கணுங்க.
ஆ
வீட்டு வாடகைக்குன்னு சொல்லிட்டு தான் வச்சிருந்தோம்.
ஆ
வேற செலவு கொஞ்சம் வந்துருச்சுமா, கொஞ்சம் கஷ்டமா இருக்குது, நான் கொடுத்துட்றேம்மா.
ஏம்மா இங்கே தனியாக இருக்கிற? எல்லாம் ஒன்றா தான் நம்பிக்கை குடும்பமா. என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஏன் தனியாக இருக்கிறாங்க?
அதை ஏம்மா கேக்குறீங்க? இப்பதான் எனக்கு இப்பதான் எனக்கு அருமை புரியுதுமா.
ஏம்மா?
நான் பண்ண தப்புனாலதான் இப்ப நான் வந்து இங்க கஷ்டப்பட்டுனுக்கிறேன். எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை நடந்துச்சு எனக்கும் எங்க அத்தைக்குள்ளயும். எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒன்னாதான் இருந்தோம். ஒரு விஷயத்துல, நகை விஷயத்துல வந்து ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. நான் தான் பிரச்சனை பண்ணது, அவங்க தெரியாம தொலைச்சிட்டாங்க. ஆனா நான் அதை தப்பா எடுத்துன்னு திருடி வச்சுக்கிறீங்களா அப்படி இப்படின்னு கேட்டு நானே வீட்டை விட்டு வெளியே வந்து இப்ப அதுக்கு தண்டனையை நான் அனுபவிச்சுன்னுக்கிறேம்மா. நான் வந்து அவங்க மேல பழி போட்டு வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன். ஆனா இப்ப அவங்க இல்லாம நான் கஷ்டப்படுறேன், எனக்கு தான் தெரியுமா. நான் என் தப்பை நான் உணர்ந்துட்டேன். முதல்ல நான் அவங்க கிட்ட போய் சேர போறேம்மா. அதே இங்க வ- அவங்க கிட்ட நான் இருந்திருந்தேன்னா காசு இவ்ளோ சுத்தமா காசு இல்லாத நிலைமைக்கு நான் இருந்துக்கவே மாட்டேன். எல்லாரும் சேர்ந்து கொடுத்து எனக்கு இந்த கஷ்டத்தை போக்கியிருப்பாங்க. இப்ப தனியா வந்து நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். குடும்பத்தோட இருக்கிறது எவ்வளோ ஒரு பெரிய விஷயம்ன்றது எனக்கு இப்பதாம்மா புரியுது. நான் முதல்ல அவங்க கிட்ட போய் சேர போறேன்.
சரி விடுமா, நீ ஒன்றும் வேணும்னு பேசிடல, அது போயிடுச்சேன்னு ஒரு ஆதங்கத்தில் பேசிட்ட. நீ உணர்ந்துட்டல அந்த தப்பை. நெகை போனால் போயின்னு போகுது, நீ ஆளுகளோட போய் ஒன்றா போய் சேருப்போமா, அது வழியே வேறம்மா. ஒற்றுமை இருந்தாக்கா ஒன்றும் ஒரு பிரச்சனை வந்தால் கூட சமாளிச்சிக்கலாமா, ஒரு ஆர்வம் கிடைக்குது.
ஆமாம்மா. ம்.
அதனால நீ உன் இடத்தோட இடம் போய் நீ உங்கள் ஆளுகளோட போய் சேருப்போம்மா. நெகைனாம்மா நெகை, ஆளுக்கு ஒன்றா இருந்தாவே அதுதாம்மா நெகை, புன்னகை மாதிரி போய் சேருப்போம்மா.
சரிம்மா.
ஆ.